நம்ம இலக்கியா இருந்துட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான தான் போட போறாங்க. அதாவது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SSK வந்து திருந்துனாரா இல்லையா அப்படின்றது இப்போதைக்கு நமக்கு மிகப்பெரிய முக்கியமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. ஆனா அவரு திருந்தினாரோ இல்லையோ, ஆனா அவரை வச்சு ஒரு சில சம்பவங்கள் எல்லாமே நம்ம சிறப்பா செஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஒருவேளை SSK திருந்திருந்தா ரொம்பவே நல்ல விஷயம், அதுல எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஆனா அதே சமயம் SSK திருந்தாம இருந்து ரேவதி அத்தையை வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தி அவங்களோட புள்ள யாரு அப்படின்றத, அதாவது கௌதம் யாரு அப்படின்ற விஷயத்த SSK வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்றாரு அப்படின்னா, நம்ம பண்ணக்கூடிய பிளான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மாசா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா நினைக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ SSK கோவில்ல வந்து பேசிட்டு போறதுக்கு அப்புறமா நம்ம இலக்கியா இருந்துட்டு உங்களை எப்படி நம்புறது SSK, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவ்வளவு கெட்டவரா இருந்தீங்க, அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்க நல்லவரா மாறிட்டீங்க அப்படின்றத எங்களால நம்பவே முடியல. நீங்க நான் சொல்றதை செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களை நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு இந்த SSKவுக்கு ஒரு மிகப்பெரிய டாஸ்கை வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறாங்க. அதாவது உங்களை நம்பணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த நீங்க செய்யணும், அது எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் இந்த SSK இருந்துட்டு என்னடா இது, நம்ம இவங்களுக்கு செக் வைக்கலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்கு செக் வைக்கிறாங்க. அதுவும் இல்லாம என்ன ரேவதி இலக்கியா சொல்ற மாதிரி இன்னமும் நீ நம்பலையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, இல்ல SSK, நான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா நம்பிட்டேன், அதாவது நீங்க திருந்துட்டீங்க, நீங்க மாறிட்டீங்க அப்படின்ற மாதிரி நான் முழுசா நம்புறேன். அப்போ இலக்கியா சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க செஞ்சுட்டீங்க அப்படின்னா நான் முழுசா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மாறிட்டீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்கிறேன். நம்ம மகன் யாரு அப்படின்ற விஷயத்தையும் நான் உடனடியா சொல்றேன். ஆனா இலக்கியா சொல்றத நீ பிச்சு, அதாவது அச்சு பிசுறாம வந்து பார்த்தீங்கன்னா செய்யணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம ரேவதியும் சொல்லியிருக்காங்க. அப்போ இலக்கியா சொல்லக்கூடியதை செஞ்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சிடுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிக்க தேவை வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ரொம்ப நேரமா இந்த SSK வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசுறாரு அப்படின்றது எல்லாத்தையுமே நம்ம இலக்கியா கேட்டுட்டு இருந்தாங்க. ஏற்கனவே ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மீட் பண்ணி, அதாவது இந்த இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா SSK நல்லவரு அப்படின்ற மாதிரி நிரூபிச்சாங்க. அதே மாதிரி இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் இன்னைக்கு இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா கோவில் குளம் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கணும், வேற வழியே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் ஏத்துக்கோ ரேவதி, நான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தப்பு எல்லாத்தையுமே பண்ணிட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, அதே மாதிரி இலக்கியா நீயே சொல்லி கொஞ்சம் ரேவதிக்கு புரிய வை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்க சமயத்துல கடைசியா என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலக்கியா இது எல்லாத்தையுமே சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்ல போறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ அஞ்சலியோட பிளான் என்ன அப்படின்ற விஷயம் எனக்கு தெரிய வரணும். உண்மையிலேயே அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அங்க எதுக்காக இருக்கா, கார்த்திக் கூட அவ சந்தோஷமா வாழ்வாளா இல்லையா, அவளோட அடுத்த பிளான் என்ன, அதுவும் இல்லாம அஞ்சலி அந்த சொத்தை எல்லாத்தையுமே கார்த்திக் பேர்ல இருந்து அவ பேருக்கு மாத்திக்க போறதா ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்கு. அதுக்கான உண்மை என்ன, அது உண்மையிலேயே உண்மையா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்காங்க. இந்த SSK இருந்துட்டு வேற வழியே கிடையாது. அதே மாதிரி நம்ம இலக்கியா வந்துட்டு SSK நீங்க வந்து இப்ப என்ன பொய் சொல்லணும்னு நினைக்காதீங்க. எனக்கு பல உண்மைகள் தெரியும். அதுவும் இல்லாம இது எல்லாமே உங்க வாயால வெளியே வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் கேட்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது SSK வந்துட்டு இலக்கியா நீ சொல்றது எல்லாமே உண்மைதான். அஞ்சலி வந்து இப்ப கார்த்திக் பேருக்கு இந்த சொத்து எல்லாமே மாறணும், அதாவது கௌதம் பேர்ல இருந்து சொத்து எல்லாமே மாறணும் அப்படின்ற மாதிரி நினைச்சது, கௌதம் கிட்ட இருந்து மொத்த சொத்தையும் வந்து போயினா கார்த்திக் பேருக்கு மாத்தினது, இது எல்லாமே அஞ்சலி கார்த்திக் கூட சேர்ந்து வாழ்றதுக்காக கிடையாது. அதாவது கார்த்திக்கை வந்து போயினா ஏமாத்தி மொத்த சொத்தையுமே அஞ்சலி தான் பேருக்கு எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து போயினா கார்த்திக்கை அங்கிருந்து அடிச்சு விரட்டுறதா தான் பிளானை வந்து வச்சிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இலக்கியாவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சிருது. ஏன்னா இலக்கியாவுக்கு இந்த உண்மைகள் எதுவுமே தெரியாது. அதே மாதிரி தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா சும்மா விட்டுருக்க மாட்டாங்க. அஞ்சலியை இந்நேரத்துக்கு அடிச்சு பாடையில வந்து போயினா ஏத்திருப்பாங்க. ஆனா அதே சமயத்துல SSK சொல்லக்கூடியது இவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. நீங்க சொல்றது உண்மையா SSK அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என்ன இலக்கியா நான் இவ்வளவு மாறிட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்றேன், அதுவும் இல்லாம அஞ்சலி உண்மையிலேயே மாறாம இருக்கா, உண்மையிலேயே திருந்தவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றேன், அப்ப கூட வந்து போனா நீ நம்ப மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ நம்ம இலக்கியா வந்துட்டு நீங்க சொல்றது எல்லாத்தையுமே நான் நம்புறேன். இப்போ உங்களுக்கு நான் ஒரு டாஸ்க் வந்து கொடுக்க போறேன். இதுல நீங்க அதாவது ஒரே ஒரு முறை தான் அந்த ஒரு விஷயத்துல நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நீங்க உண்மையிலேயே வந்து போனா எங்களோட மனசை வந்து போனா குழு குழுன்னு ஆக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா வந்து போனா நானே ரெக்கமெண்ட் பண்ணி ரேவதி அத்தைய நான் உங்க புள்ளைய வந்து போனா கொண்டு வந்து காட்ட சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா நம்ம இலக்கியா சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அஞ்சலியோட சுயரூபம் எல்லாத்தையுமே நீ கார்த்திக் வந்து போனா தெரியப்படுத்தணும். கார்த்திக் வந்து போனா அஞ்சலியோட உண்மையான சுயரூபத்தை தெரிஞ்சுக்கிட்டு கடைசியில அஞ்சலியை வந்து போனா அந்த வீட்டை விட்டு விரட்டணும். அவன் விரட்டுறானோ இல்லையோ, ஆனா அஞ்சலி யாரு, உண்மையிலேயே அவளோட மோட்டிவ் என்ன, எல்லாத்தையுமே வந்து போனா நீ கார்த்திக் அதாவது கார்த்திகை நம்ப வைக்கிற மாதிரி வந்து போனா நீ என்ன பண்ணுவியோ பண்ணிக்கோ, ஆனா அஞ்சலி இனிமே கார்த்திக் கூட இருக்கக்கூடாது, அதுக்கு நீ என்ன வழி வேணாலும் வந்து போனா பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது SSKவுக்கு வந்து போனா ஆல்ரெடி தாக்ஷாயணி கூட சேர்ந்து பல கோடி ரூபாய் சொத்து வந்து இப்ப என்ன இருக்கு. அது 1 கோடியா 2 கோடியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 5000 கோடியா 10,000 கோடியா அப்படின்ற மாதிரி தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பணம். அதாவது நம்ம கௌதமோட சொத்து வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேருக்கு போச்சு இல்லையா, அதை விட வந்து பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து இருக்கு. 1 மடங்கு 2 மடங்கு கிடையாது, கிட்டத்தட்ட 10 மடங்கு கூட இருக்கலாம். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. கௌதம் இது எல்லாத்தையுமே சொந்தமா சுயமா சம்பாதிச்சாரு. ஆனா SSK எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டிய போட்டாரு. இன்னும் பல விஷயங்கள் செஞ்சாங்க. அதாவது நிறைய பேரு இடத்த ஆட்டிய போடுறது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் செஞ்சு நிறைய இல்லீகலா சொத்து வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சிருக்காங்க. அதனால இந்த SSKவுக்கு இந்த கௌதம் கார்த்திக் பேர்ல இருந்து வரக்கூடிய சொத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிக பெருசா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏதோ கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். ஆனா அதே சமயம் இப்போ நம்ம இலக்கியா சொன்ன விஷயத்த செஞ்சா இவ்வளவு சொத்து வந்து பார்த்தீங்கன்னா தப்பிக்கும். இல்ல அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தாக்ஷாயணி கிட்ட அடி வாங்கி உத வாங்கி அவ கையால வந்து பார்த்தீங்கன்னா சாக வேண்டியதுதான் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிடுறாங்க. என்ன SSK, நான் சொன்னதுக்கு எதுவுமே சொல்லாம சைலண்டா இருக்கீங்க, என்ன யோசிச்சு வச்சிருக்கீங்க, ஏதாச்சும் வந்து போயின்னா சொல்லுங்க. நீங்க செய்யலைன்னா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி ரேவதி அம்மா வந்து போயின்னா அவங்க யாரு, அதுவும் இல்லாம வந்து போயின்னா அவங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்க. அடுத்த வந்து போயின்னா அவங்க மகன் யாருன்னு சொல்லிட்டு வந்து சொல்ல மாட்டாங்க. இது எல்லாத்துக்குமே ஓகேனா ஓகே, நாங்க அடுத்ததா போயிட்டு தாக்ஷாயணி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த SSK இருந்துட்டு, ரேவதி கொஞ்சம் பொறுமையா இரு, நானே வந்து பார்த்தீங்கன்னா இதை பத்தி யோசிச்சுட்டு தான் இருந்தேன். அதாவது நான் சாகிறதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நல்லது பண்ணிட்டு சாகணும் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். ஏற்கனவே கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி ஏமாத்திட்டு இருக்கா அப்படின்றது தெரிஞ்சிருந்துமே கூட அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்க சப்போர்ட் பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதாவது கார்த்திக் கூட சேர்ந்து வாழட்டும் அப்படின்றதுக்காக. ஆனா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மோசமானவளா மாறுவா அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அளவுக்கு கேவலமானவளா வந்து பார்த்தீங்கன்னா இருப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி, ஆனா அதே சமயம் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா விட போறது கிடையாது, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. அதாவது கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்து விரட்டுறதுக்கு கார்த்திக்கே கழுத்தை பிடிச்சி அஞ்சலியை விரட்டுற மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாத்தையுமே மாத்துவேன். ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை மலை போல நம்பிக்கிட்டு இருக்கான் அப்படின்றது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். அந்த நம்பிக்கையினால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து எல்லாமே தப்பு தப்பா போக போகுது அப்படின்றது எனக்கு தெரியும். கார்த்திகோட வாழ்க்கையை காப்பாத்துறதுல எனக்கும் முக்கிய பங்கு இருக்கு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து கார்த்திக் அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு சேர்த்து வைக்கிறதுக்காக அவ்வளோ பெரிய பிளான் போட்டிருந்தோம். அதாவது யாரா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்றதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா அஞ்சலி அப்படி கிடையாது. இதுக்கு முன்னாடி அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி லவ் பண்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தா இல்லையா, அது எல்லாமே நடிப்பு நாடகம் தான். அந்த விஷயம் எல்லாமே எனக்கும் நல்லாவே தெரியும். அவ சொத்துக்காக மட்டும்தான் கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்லி எப்போ மொத்த சொத்துமே கார்த்திக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அவளோட பிளான் எல்லாத்தையுமே மாட்டிக்கிட்டா. மொத்த சொத்தையுமே அடிச்சுட்டு அவ செட்டில் ஆகிறதா வந்து பார்த்தீங்கன்னா அவளோட பிளானா இருந்துட்டு இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நான் கார்த்திக்கு தெரியப்படுத்த போறேன், நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நீங்க சொன்னதை நான் செய்யறேன். அதே மாதிரி நான் சொன்ன விஷயத்த பத்தி நீங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு என் மேல நம்பிக்கையே இருக்காது அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமா அஞ்சலிய கார்த்திக் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளின அடுத்த செகண்ட் வந்து போயினா நீங்க என்ன முழுசா நம்புவீங்க, அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாளைக்கு காலையில 10 மணிக்கு நேரா நீங்க கௌதமோட வீடு, அதாவது இப்போ கார்த்திகோட வீட்டுக்கு வந்து போயினா கிளம்பி வாங்க, மத்தது எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன். அப்பவே கார்த்திக் வந்து போயினா உங்ககிட்டயும் மன்னிப்பு கேட்டு எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சிருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து போயினா அவன் சொல்லுவான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இப்போ இந்த SSKவுக்கு தன்னோட சொத்து மிக மிக முக்கியமானது. அதனால இந்த அஞ்சலி எல்லாம் வந்து போயினா என்ன ஆனாலும் சரி எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நான் வந்து போயினா அடுத்ததா இங்க சேஃப் ஜோனுக்கு வந்து போயினா போயிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து போயினா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த SSK இருந்துட்டு கார்த்திகை தனியை கூப்பிட்டு பல விஷயங்கள் பல உண்மைகளை தெரியப்படுத்துறாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு படி மேல போய் கார்த்திக்கு இப்படி ஒரு சம்பவத்தை செய்வாங்க, அதாவது இந்த அஞ்சலிக்கான சம்பவத்தை கார்த்திக் கிட்ட வந்து இப்ப என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அதாவது அஞ்சலியை கூப்பிட்டு இந்த SSKவும் தாக்ஷாயணியும் இப்ப பேச ஆரம்பிச்சாங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எப்போ வந்து பார்த்தீங்கன்னா உன் பேருக்கு கார்த்திக்கோட சொத்து எல்லாத்தையுமே மாத்தலாம்னு நினைச்சிட்டு இருக்க? அதாவது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய டவுட் இருக்கு. என்ன அப்படின்னா, நீ வந்து இந்த சொத்து எல்லாமே உன் பேருக்கு மாறிடுதுன்னு வையேன். இப்போ கார்த்திக் பேர்லயே இருந்தா பிரச்சனையே கிடையாது. ஆனா நீ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பேர்ல இருந்து உன்னோட பேருக்கு மாத்தணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிற? ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகமா எங்களுக்கு இருக்கு. ஏன்னா கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே உன்னை கைவிட போறது கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ற? அதுவும் இல்லாம நீ இந்த விஷயத்த பத்தி சொன்ன அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததா கார்த்திக் வந்து அதாவது கார்த்திகோட சொத்து எல்லாத்தையுமே உன் பேருக்கு மாத்துறதுக்கான ஏற்பாடுகளை பண்றேன். இந்த பாரு பத்திரம் எல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெடியா இருக்கு. இதுல கார்த்திக் சைன் போட்டா மட்டும் போதும். அந்த சைனை எப்படி வாங்குறது, என்ன ஏது அப்படின்றது எல்லாமே எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு விஷயத்த நான் செய்யணும் அப்படின்னா நீ இதுக்கான உண்மையா சொல்லணும். உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? இந்த சொத்து எல்லாமே உன் பேருக்கு மாறிட்டதுக்கு அப்புறமா கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வாழலாம்னு நினைக்கிறியா, இல்ல கார்த்திக் அடிச்சு துரத்தலாம்னு நினைக்கிறியா? இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு புரியாத புதிராவே இருக்கு. அதுவும் இல்லாம இந்த விஷயத்த பத்தி நீ சொன்ன அப்படின்னா கண்டிப்பா அடுத்தடுத்த டெசிஷன் எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இந்த பத்திரத்துல சைன் போடுறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இன்சிடென்ட்ல கார்த்திகோட உயிரே போனாலுமே போகும் அப்படின்ற மாதிரி சொல்லி SSK சொல்லியிருக்காங்க. அதாவது இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே SSK தனியா ஒரு கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு வீடியோவை காட்டி தான் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிய வந்து பார்த்தீங்கன்னா துரத்துறதுக்கு நம்ம கார்த்திக்கு உதவி பண்ண போறாங்க. அடுத்ததான் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சலி வந்துட்டு எஸ்எஸ்கேப்பா நான் இப்படி சொல்றேன், அதாவது நான் சொல்றதை வச்சு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தப்பாவும் நினைக்க கூடாது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இந்த ஒரு விஷயத்துக்கு ஹெல்ப் பண்ணாமலும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இங்க பாருமா நான் உனக்காக மட்டும்தான் எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்கேன், கார்த்திக்குக்காக எதுவுமே பண்ணல. நீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாத்தையுமே எழுதி வாங்கிட்டு கார்த்திகை ஏமாத்தினா கூட எங்களுக்கு பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, எக்ஸாக்டா சொன்னீங்கப்பா. அதாவது நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்த பத்தி தான் யோசிச்சு வச்சிருக்கேன். கார்த்திக்லாம் எனக்கு தேவையே கிடையாது. அவனை ஆரம்பத்துல இருந்தே அவனை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான் இல்லையா, அது எல்லாத்துக்குமே முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அவனோட சொத்து தான். அவனோட சொத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா அங்க அவங்க கூட வாழலாம் அப்படின்ற மாதிரி நினைச்சேன். எப்போ மொத்த சொத்துக்குமே வாரிசு அவன் தான் சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சோ, கௌதமையும் இலக்கியாவும் விரட்டிட்டு அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொத்து எல்லாத்தையுமே அனுபவிக்கிறது தான் என்னோட பிளானா இருந்துட்டு இருந்துச்சு. கார்த்திகையும் வந்து பார்த்தீங்கன்னா துரத்துறது தான் என்னோட பிளானு. இந்த சொத்து மட்டும் என் கைக்கு மாறுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா நான் துரத்திடுவேன், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இப்போ உங்களோட சந்தேகம்லாம் தீர்ந்துச்சாப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்ப எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு அஞ்சலி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அடுத்ததா அந்த ஒரு வீடியோவை தான் இப்போ நேரா வீட்டுக்கு போய் இந்த கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா காட்டுறாங்க. கார்த்திக் அதை பார்த்ததுக்கு அப்புறமா மிகப்பெரிய அதிர்ச்சி. அதே மாதிரி இத்தனை நாளா வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு இருந்திருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ கார்த்திக் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவும் இல்லாம அஞ்சலியோட வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா இத்தனை நாளா அஞ்சலியோட பேச்சை கேட்டுக்கிட்டு இவ்வளவு முட்டாளா இருந்திருக்கோமே, உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தான் மிகப்பெரிய கேடு கெட்டவன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் இலக்கியா, ரேவதி, கௌதம் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வராங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு, அண்ணி என்ன மன்னிச்சிருங்க. இது எல்லாமே அஞ்சலியோட பிளானு அப்படின்றது தெரியாம நான் வந்து இப்ப மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஏற்கனவே வந்து இப்ப நீங்க எல்லாருமா சேர்ந்து சொன்னீங்க. அஞ்சலி நல்லவ கிடையாது. அவ பின்னாடி போகாத. அவ ரொம்ப கெட்டவ அப்படி இப்படின்ற மாரி என்னென்னமோ சொன்னீங்க. ஆனா நான் அதை எதையுமே கேட்காம அவ என்னோட பொண்டாட்டி, என்னோட உரிமைக்காக போராடுறா, அவ எனக்காக பாக்குறா அப்படின்ற மாரி நினைச்சேன். ஆனா இந்த சொத்தை எல்லாத்தையுமே வந்து இப்ப என்கிட்ட இருந்து ஆட்டைய போடுறதுக்காக தான் இவ்ளோ பெரிய ஏற்பாடுகள் பண்ணியிருக்கா அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியாம இருந்துட்டு இருந்துச்சு. எனக்கு என்ன பண்றது, ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மிகப்பெரிய இது வலியா இருக்கு. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, நான் அவ்ளோ நம்புனேன். கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. என் அம்மாவ விட வந்து பார்த்தீங்கன்னா, அவள தான் நம்புனேன். ஆனா அவ இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே! அப்படின்ற மாரி கதறிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பண்றது, ஏது பண்றதுன்னு கார்த்திக்கு ஒண்ணுமே புரியல. அடுத்ததா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா, சந்தோஷமா வரா. அவ்வளவுதான் இன்னும் 2 நாள்ல நமக்கு சொத்து எல்லாமே கிடைக்க போகுது அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அடுத்ததா தான் வந்து பார்த்தீங்கன்னா, அஞ்சலி வந்த உடனே, அஞ்சலி இப்ப எங்க போயிட்டு வர? அதே மாதிரி இங்க வந்து பார்த்தீங்கன்னா, எதுக்காக என் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீ வாழணும்னு நினைக்கிற? அப்படி இப்படின்ற மாரி வந்து கேட்கறாங்க. கடைசியில உண்மை வெளிய வருது. அதாவது இந்த அஞ்சலி அஞ்சலி வந்து அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா காட்டுனாங்க இல்லையா? அத இந்த அஞ்சலி கிட்ட காட்ட ஆரம்பிச்சுறாங்க. இத்தன நாளா என் சொத்துக்காக தான் என் கூட பழகிட்டு இருந்தியா? என்ன வந்து பார்த்தீங்கன்னா புருஷன் புருஷன் சொல்லிட்டு இருந்தியா? அப்படின்ற மாரி வந்து கேட்கும்போது, ஆமா உன் சொத்துக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணேன். ஒழுங்கு மரியாதையா நீயே என் பேர்ல எழுதி வச்சிரு. அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது கார்த்திக்குக்கு பயங்கரமான கோவம் வர ஆரம்பிச்சிருது. யாரோட சொத்த யார் அனுபவிக்கிறது பாக்குறது? இது வேணா என் அப்பாவோட சொத்தா இருக்கலாம். ஆனா இது எல்லாத்தையுமே கட்டி காப்பாத்துனது என் அண்ணன். என் அண்ணன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே சம்பாதிச்சது. இப்போ இவ்ளோ சொத்து எங்களுக்கு இருக்கு அப்படின்னா, அதுக்கு காரணம் என் அண்ணன் கௌதம். நான் இத்தன நாளா வந்து பார்த்தீங்கன்னா, அது என் மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தேன். பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா, கௌதம் வந்து என்னோட சொந்த அண்ணன் இல்லாததுனால, நான் வந்து பார்த்தீங்கன்னா அவன எதிரி மாரி நெனச்சேன். அவன அப்படி நெனைக்க வச்சதுக்கு காரணமே நீ தான். நீ தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே பண்ண. இதுக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா உன்ன நான் சும்மா விட போறது கிடையாது. உன்ன இங்கேயே அடிச்சு கொன்னுடலாம் அப்படின்ற அளவுக்கு வந்து கோவம் வருது. என்ன பண்றது? உன்ன அவ்ளோ லவ் பண்ணிட்டேன். உன்ன அடிக்கிறதுக்கு கூட எனக்கு மனசு வரல. இங்கிருந்து நீயா கிளம்பி போயிடு அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, கார்த்திக் இல்ல கார்த்திக், நான் இதுக்கப்புறம் நல்லவளா இருக்கேன். நான் மாறிடுறேன், திருந்திடுறேன் அப்படின்ற மாரி அஞ்சலி நாடகம் போட ஆரம்பிச்சுடுறா. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் இருந்துட்டு பயங்கர கோவத்தோட, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன அப்படின்னா இங்கேயே கொன்னு போட்டுருவேன் அப்படின்ற மாரி சொல்லி கழுத்த புடிச்சு தர தர தரன்னு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே தள்ளுறதுக்கு இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இது சிறப்பான சம்பவம். நம்ம இலக்கியா மட்டும் இந்த SSKவோட நாடகத்தை யூஸ் பண்ணிக்கிட்டு இப்படி ஒரு விஷயத்த செஞ்சு கார்த்திகோட மனசை மாத்துனாங்க அப்படின்னா உண்மையிலேயே ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.